வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ARC FLASH review. சரி வாங்க நம்ம இலக்கியா சீரியலுக்குள்ள போவோம். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்ற அந்த சுவாரஸ்யமான விறுவிறுப்பான விஷயத்தை பத்தி பேசுவோம், வாங்க போவோம். ஸோ நண்பர்களே, என்னடா சொல்ற, நம்மளோட கௌதமோட ஒரிஜினல் அம்மாவுக்கு பிரெயின் டியூமரா? ஆமாங்க. இந்த விஷயம் எப்படி தெரிய வந்துச்சுன்னா, நேத்து நம்மளோட வில்லன் இருக்காரு பாத்தீங்களா, எஸ்எஸ்கே. அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம கௌதமோட அம்மாவை நடு ரோட்ல பார்த்து கார்ல தூக்கி போட்டு கடத்திட்டு போய் அவரை ஷெட்ல போட்டு ஒரு கத்தி எடுத்து பசக்கு பசக்குன்னு குத்தலாம்னு நினைக்கிறாருங்க. பட் அதுக்குள்ள நம்ம டைரக்டர் இலக்கியாவோட பிளாஷ்பேக் காட்டிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க. அந்த பக்கம் போனால் நம்ம இலக்கியாவும் கௌதமும் மாற்றி மாற்றி பேசி ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எல்லா சண்டையும் தீர்ந்து ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வராங்க. இதுக்கு நடுவில் ஸ்கோர் பண்ணணும்னு நினச்ச நம்மளோட முக்கியமான டூப்ளிகேட் எதிரி பைரவி. ஏன்னா அந்த லூசுக்கு அறிவும் இல்லை ஒன்றும் இல்லை, அது வில்லின்னு பேருக்கு தான் இருக்க தவிர டுபாக்குரு வில்லி. அந்த வில்லி போட்ட பிளான் எல்லாம் சல்லி சல்லி ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவள் பல்ப் வாங்கிட்டு போயிடுறா, நம்ம இலக்கியா பிரைட் ஆகிட்டு வந்துடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் சுவாரஸ்யமான விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ நண்பர்கள், இன்னும் விறுவிறுப்பான அந்த பிரெயின் டியூமர் மேட்டரை பற்றி நம்ம பேசுவோம். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாடுங்க. அப்படி பார்த்தா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கும் தெளிவாக புரியும், நான் என்ன சொல்ல வரேன்னு எனக்கே புரியும். இல்லைனா ரெண்டு பேருக்குமே புரியாமல் ரெண்டு பேருமே புரியாமல் போக வேண்டியதான் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்ன நினச்சுன்னா, நம்ம எஸ்எஸ்கே கத்தி எடுத்து குத்த சோறுக வராரு. அந்த டைம்ல எஸ்எஸ்கே கையை அப்படி டச்சுக்குன்னு தட்டி விட்டுறாங்க நம்மளோட கௌதமோட ஒரிஜினல் அம்மா. ஏன்டா பேர் சொல்ல மாட்டேன்னு கேட்குறீங்க, அதுதாங்க ட்விஸ்ட். அது என்ன ட்விஸ்ட்னு கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன், வீடியோ லாஸ்ட்டில் வாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, கையை பிடிக்கவும் நம்ம எஸ்எஸ்கே அச்கா கிச்கா நாட ஒரு தட்டு தட்டினாங்க புருஸ்லி ஸ்டைலில் பிஸ்க். அந்த டைம்ல கத்தி கீழே உள்ள உடனே நம்ம கௌதமோட ஒரிஜினல் அம்மா அங்கேருந்து குடு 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 குடுன்னு ஓடி வராங்க. அவனுக்கு வில்லனுக்கு டூப்ளிகேட்டுங்க, சரியில்லை. ஒரு லேடியை கூட பிடிக்க துப்பு இல்லாத பரதேசிங்க. அவனுங்கெல்லாம் காசு கொடுத்து வச்சிருக்கிறது பேசாமல் எங்கன்னா ஆடு மேய்க்க அனுப்பலாம், அது கூட லாக்கியான்னு தெரியல. சரி விடுங்க. அதுக்கப்புறம் ஓடி வந்து படிக்கட்டு வழியை தாண்டி வந்து நடு ரோட்ல வந்து அப்படியே பட பட படம்னு ஓடி வராங்க. ஓடி வரும்போதே அவன் ரொம்ப பிரீத்திங் ப்ராப்ளம் வந்துருதுங்க. மூச்சு உப்பா முடியல அப்படின்னு மூச்சு வாங்குறாங்க. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கால் ஸ்லிப்பாகி நடு ரோட்டில் தபின்னு விழுந்து மூக்கை உடச்சிக்கிட்டு ரத்தமாக கொட்டுதுங்க. நான் என்ன நினச்சேன், மூக்கு உடஞ்சி தான் கொட்டுதுன்னு நினச்சேன். அவங்களுக்கு ஓடி வந்த அந்த ட்ரெஸ்ஸில் அந்த இதில் பிரெயின் டியூமர் இருந்ததுனால பிரெயினில் இருந்த ரத்தம்லாம் உருகி அப்படியே மூக்கு வழியாக பல பல பலன்னு கொட்டியிருக்குங்க. இந்த விஷயம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சதுங்க, ரீசெண்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 10 செகண்ட் முன்னாடி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நம்ம இலக்கியா தான் சேர்க்கிறாங்க. ஆனால் அந்த டைமிங் பாருங்களேன், இலக்கியா கரெக்டாக ஆட்டோவில் வர இவங்க கீழே உள்ள அவங்க வந்து இவங்களை தூக்கி அத்தே நீ இல்லைனா நான் எத்தே அப்படின்ற மாதிரி கேட்க உடனே அவங்களை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே போகும்போது தான் இலக்கியாவுக்கு ஷாக்கிங்கான நியூஸ், அவங்களுக்கு பிரெயின் டியூமர், இன்னும் 3 மாசத்துக்குள்ள செத்து போயிடுவாங்கன்னு சொல்ல, இதை கேட்ட இலக்கியா அத்தே நீ இல்லையா அப்படின்னு கதற. இதுக்கப்புறம் என்ன நடக்க போனா சுவாரஸ்யமான விறுவிறுப்பான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போடுவாங்க. அதுக்கப்புறம் நேராக நம்ம ஒரிஜினல் அம்மா கிட்ட போயிட்டு நம்ம இலக்கியா பேசுறாங்க, அத்தை என்னாச்சு ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லம்மா இந்த விஷயம் எனக்கு எப்போ தெரியும், நான் சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனால் என்னால் சொல்ல முடியல, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணு, கடைசியாக ஒரு முறை என் மகனை நான் பார்த்து அவங்க கூட இருக்கணுமா, அதுக்கு ஏதாவது வழி பண்ணு. நம்ம இலக்கியாவை பார்த்து அவங்க கேட்க நம்ம இலக்கியாவோ ஓ உங்களுக்காக நான் பண்றேன்னு சொல்ல, இதோட எபிசோட டைரக்டர் தொடரும்னு போட்டாருங்க. ஸோ இந்த வீடியோட கண்டினியூஸ் நாளைக்கு பார்ப்போம். நம்மளுக்கு என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.